கோபிச்செட்டிப்பாளையம் அடுத்துள்ள கொடிவேரி அணையில் கோடை விடுமுறையை ஒட்டி 5000க்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் அருவி போல கொட்டும் நீரில் உற்சாக குளியலிட்டும் தங்கள் குடும்பங்களுடன் மகிழ்ந்தனர். கோபிச்செட்டிப்பாளையம் அருகே உள்ள கொடிவேரி அணையானது சுமார் 15 அடி உயரத்தில் இருந்து அருவி போல் தண்ணீர் கொட்டுவதால் ஈரோடு மாவட்டம் மட்டுமின்றி பல்வேறு பகுதிகளில் இருந்தும் குடும்பத்துடன் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் இங்கு வருவது வழக்கம். இந்த நிலையில் கோடை விடுமுறை என்பதால் ஈரோடு மாவட்டம் மட்டுமின்றி கோவை, சேலம், திருப்பூர், நாமக்கல் உள்ளிட்ட பகுதிகளில் இருந்தும் 5000க்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் காலை முதலே வரத் தொடங்கினர். மேலும் அணையில் கொட்டும் நீரில் தங்கள் குடும்பத்துடன் உற்சாக குளியலிட்டும் கடற்கரை போல அமைந்துள்ள மணலில் அமர்ந்து அங்கு விற்கப்படும் பொரித்த மீன்களை வாங்கி உண்டு மகிழ்ந்தும் பரிசில் பயணம் மேற்கொண்டும் வருகின்றனர். மேலும் கொடிவேரி அணையில் சுற்றுலா பயணிகள் குளித்து வரும் நிலையில் ஆழமான பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் எனவும் சுற்றுலா பயணிகள் பாதுகாப்பாக அணையில் குளிக்கவும் ஒலிபெருக்கி மூலம் கடத்தூர் மற்றும் பங்களாபுதூர் காவல்துறையினர் ஈடுபட்டுள்ளனர்.
இல்லைங்க. வந்து 3 ரூபா கடைசிக்கு 2 ரூபாய்.